என் தம்பி வருவான், தம்பி வருவான், நம்பியிருங்கள் தோழர்களே. தடைகள் யாவும் உடைந்து போகும் தருணம் இதுதான் தோழர்களே. ஒரு புலியின் உருமல் கேட்கிறது, அது போருக்கு ஆயத்தம் ஆகிறது.
இனி நம்முடைய நிகழ்ச்சிகளில் இந்த பாடல்கள் ஒலிக்க வேண்டும். தமிழ் அமைப்புகள், தமிழ் தேசிய அமைப்புகள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளில் இந்த குறுந்தகட்டை வாங்கி நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன் போடக்கூடிய பாடலாக இந்த பாடலை நாம் பயன்படுத்தலாம். அப்படிப்பட்ட அருமையான பாடல் வரிகள். இசைப்பாடலிலே கைதேர்ந்தவர் எப்பொழுதும் புலமைப்பித்தன் அவர்கள். எனவே அவருக்கு சொற்கள் சுலபமாக வந்திருக்கின்றன. அதற்கு தக்காரை கொண்டு நல்ல நன்கு இசையமைத்து பாடலும் பாடப்பட்டிருப்பதால் இது பெரும் வரவேற்பை பெறும். நம் இளைஞர்களுக்கு, நம் மக்களுக்கு உணர்ச்சியை வழங்கும் அப்படிப்பட்ட பாடல் தொகுப்பு இது. உண்மையில் மனதிலிருந்து எழுந்தது. இந்த பாடல் வரிகளும் அதை போலவே இருக்கிறது, வரிசையும் அப்படி இருக்கிறது. என் தம்பி வருவான் என்ற அந்த பாடல் பாடிய பொழுதும், அடே ராஜபக்ஷே அடே ராஜபக்ஷே என்ற பாடல் பாடப்பட்ட பொழுதும் அந்த உக்கிரமான கோபமும் மன வெளிப்பாடும் இந்த இசை அமைப்பிலும் பாடல் வரிகளிலும் இருக்கிறது. அதேபோல் நம்பிக்கை ஊட்டக்கூடிய பாடல் வரிகள் இருக்கிறது. நேற்றைக்கு நாம் விழுந்தோம், இன்றைக்கு நாம் எழுந்தோம், நாளைக்கு நாம் நமது மண்ணை விடுதலை செய்து வாழ்வோம் என்ற வரிகள் இருக்கின்றன. இப்படி நிறைய வரிகள் தெளிவாக கேட்கக்கூடிய முறையில் கருவிகளின் சத்தம் சொற்களை சாகடித்து விடாமல் இசையாகவும் நல்ல சொற்கலவையாகவும் இந்த தொகுப்பு அமைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அனைவருக்கும் நாம் பாராட்டுக்களை நாம் தெரிவிக்க வேண்டும். இதில் ஒரு வரி வருகிறது. ஒருவன இந்திய தேசம் சிங்களனுக்கு இன்னொரு தேசம் ஆயிற்று என்று ஒன்று வருகிறது. இயல்பாக வருகிறது. இந்திய தேசம் சிங்களனுக்கு இன்னொரு தேசம் ஆயிற்று. உண்மைதான் அது. இந்தியாவும் ஒரு ஆரிய தேசம், இலங்கையும் ஒரு ஆரிய தேசம். இது கோபத்தினால் மட்டும் சொன்ன சொற்களாக கருத வேண்டியதில்லை. வரலாற்று அடிப்படையிலும் அதுதான். சிங்களர்களும் ஆரியர்கள், இந்தியாவின் ஆளும் வர்க்கமும் ஆரியர்கள். சிந்துச்‌சமவெளி நாகரிகத்தை, சிந்துச்‌சமவெளி நகரங்களை அழித்த அதே ஆரிய கும்பல்தான் நம்முடைய கிளிநொச்சி நகரத்தையும் நாகரிகத்தையும் நிர்வாகத்தையும் அழித்திருக்கிறது. மூவாயிரம் ஆண்டுகால இடைவெளி இருக்கிறதே தவிர அதுதான் நடந்திருக்கிறது. இங்கே பேசிய தோழர் தா பாண்டியன் அவர்கள் தமிழர்கள் வரலாற்றை குறித்து வைக்காமல் இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள்.
தமிழர்கள் குறித்து வைத்திருக்கிறார்கள். இன்னைக்கு கிடைத்திருக்கக்கூடிய சங்க இலக்கியங்களாகட்டும், தொல்காப்பியமாகட்டும், இதெல்லாம் குறித்து இருக்கிறது. பல இலக்கியங்கள் அழித்து விட்டார்கள் இலக்கியங்களை. நம்முடைய ஆட்சியும் இல்லை. சங்ககாலம் மருவிய பிறகு களப்பிரர்கள், கன்னடர்கள், பல்லவர்கள், தெலுங்கர்கள், சிறிது காலம் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், ராஜராஜன் காலத்திலே எல் அவர்கள் தமிழர்கள் ஆட்சி நடத்தினார்கள். எல்லா செய்தியும் கல்வெட்டுகளாக இருக்கின்றன. அந்த சிறிது கால சோழர் ஆட்சியில் அவர்களுக்கும் வாரிசற்று போய் தெலுங்கு சோழர்கள் குலோத்துங்கன் முதல் வந்து ஆண்டார்கள். அதிலிருந்து இன்றைக்கும் இன்றைக்கு வரைக்கும் நாம் அந்நியர்களிடம்தான் அடிமையாக இருக்கிறோம். விஜயநகர மன்னர்கள், மராத்தியர்கள், நவாபுகள், ஆங்கிலேயர்கள், இப்பொழுது டெல்லிக்காரர்கள். ஆக ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக நாம் அடிமைகளாகவே இருக்கிறோம். அடிமைப்பட்டவர்கள் எப்படி பெரிய வரலாற்றை தொகுத்திருக்க முடியும்? ஒரு அடிமைப்பட்ட இனமாக நாம் ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கிறோம். இன்றைக்கும் அடிமையாக இருக்கிறோம். எனவே இந்த தேசம் வந்து ஆரிய தேசம் இந்தியா என்பது. அது சிங்கள தேசமும் ஒரு ஆரிய தேசம்தான். ஒரு தடவை சொன்னான் அந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் ஜெயவர்த்தனே, நானும் இந்தியாவில் இருப்பவர்களும் ஒரே இனம்தான், ஆரிய இனம். சந்தேகம் இருந்தால் இந்திரா காந்தி மூக்கையும் என்னுடைய மூக்கையும் ஒப்பிட்டு பாருங்கள் என்று சொன்னான். ஆரிய தேசம்தான். புலமைப்பித்தன் அவர்கள் எழுதிய ஒரு பூகோளமே பலிபீடமா என்ற ஒரு புத்தகம் ஏற்கனவே வந்தது. அது இப்பொழுது கொடுத்தார்கள். இந்த பூகோள அமைப்பு காரணமாக இந்தியாவின் பக்கத்திலே ஈழம் இருப்பதால் அதற்கு இவ்வளவு பெரிய ஆபத்து இருக்கிறது. இவர்கள் விடுதலை அடைய விடமாட்டார்கள். இந்தியாவும் சரி சிங்களனும் சரி இந்த துன்பம் நேர்கிறது, ஆனாலும் விடுதலை பெற வேண்டும் என்று எழுதுகிறார். இந்த பூகோளமே பாதிப்பு என்கிறார். இந்த பூகோளம் யாரால் உருவாக்கப்பட்டது? இந்தியா என்ற இந்த பூகோளம் யாரால் உருவாக்கப்பட்டது? அந்நியர்களால், ஆள வந்தவர்களால், அடிமை கொண்டவர்களால், ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்டது. எனவே நாம் இந்த பூகோளத்தோடு நீண்ட காலமாக வாழவில்லை. வெள்ளையர்கள் வந்த பிறகு இந்த பூகோளத்தோடு நாம் இணைக்கப்பட்டோம். நாம் அடிமைகளாக வைக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தால் நம் மீதான ஆதிக்கம் தொடருவதால் இந்த பூகோள வரையறையை, பூகோள வடிவமைப்பை உடைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த பூகோள அமைப்பு இருக்கிறதே பூமியை உடைப்பதல்ல. இந்தியா என்ற வடிவம் ஒரு ஏகாதிபத்திய வடிவம், ஏகாதிபத்தியத்தால் உருவாக்கப்பட்டது. அது தமிழர்களையும் தமிழ்நாட்டு தமிழர்களையும் அடிமையாகத்தான் கருதும், ஈழத் தமிழர்களையும் அடிமையாகத்தான் கருதும்.
இப்பொழுது இந்த பெரிஸ் போய் டெல்லியிலே பார்த்து இருக்கிறார். மகிழ்ச்சியோடு இந்து நாளேடு ஒரு பெரிய செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. படத்தோட மன்மோகன் சிங்கை பார்த்து பேசுகிறார். இதே இந்து நாளேடு இங்கே தோழர் தியாகு விளக்கி சொன்னாரே, ஐநா மூவர் குழு அறிக்கை, அந்த அறிக்கையை பற்றி இவ்வளவுதான் செய்தி வெளியிட்டது. அதுவும் தலைப்பிலே U N panel accuses Colombo L T T E of war crimes. ஐநாவினுடைய குழு கொழும்புவையும் விடுதலை புலிகளையும் போர்க்குற்றவாளிகள் என்று சொல்லுகிறது. தலைப்பே சமப்படுத்தி சின்ன செய்தி. ஆனால் பெரிஸ் டெல்லிக்கு போயிருக்கிறார், பிரதமரை பார்த்திருக்கிறார், கூட்டறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அதை பற்றி இவ்வளவு பெரிய செய்தி. அந்த செய்தியிலேயே அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? The Indian side also expressed serious concern over continued violence against its fishermen in the vicinity of Sri Lanka, a joint statement issued on Tuesday said. இந்த தின தினத்தந்தியில மொழிபெயர்த்து போட்டிருக்கிறார்கள், தமிழக மீனவர்கள் தாக்கப்படுவதற்கு இந்தியா கடும் கண்டனம். இந்த கண்டனம் என்ற சொல் இதில் எங்கே இருக்கு? The Indian side also expressed serious concern. கன்சர்ன்னா கவலை, அக்கறை, ரெண்டு பொருள் தான். கண்டனம் என்று ஒரு சொல்லே கிடையாது அகராதியில் கன்சர்ன் என்பதற்கு. இவர்கள் கண்டனம் என்று போடுகிறார்கள். நம்முடைய தமிழ் வாசகர்கள் என்ன நினைப்பார்கள்? இந்தியா கூட தமிழ் மீனவர்களை கொல்லப்படுவதை கண்டிக்கிறது. இந்தியா ஒரு ஒருபோதும் இதுவரை நம்முடைய மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதற்காக இலங்கையை கண்டித்ததே கிடையாது. கண்டனம் என்ற வார்த்தையை பயன்படுத்தியதே கிடையாது. கன்சர்ன் என்பார்கள், எங்கள் கவலையை தெரிவித்தோம், எங்கள் அக்கறையை தெரிவித்தோம் என்பார்கள், அவ்வளவுதானே தவிர இந்தியா இலங்கையை கண்டனம் என்று சொன்னதே கிடையாது. இதை பற்றியெல்லாம் கவலைப்படாம தமிழில் அப்படி மொழிபெயர்த்து போடுகிறார்கள். அடுத்ததாக இதில் என்ன வருகிறது என்றால், இலங்கையின் அருகில் போய் மீன் பிடித்ததால் இந்த இந்த கொலையெல்லாம் எங்க நடந்ததா? Over continued violence against its fishermen in the vicinity of Sri Lanka. இலங்கைக்கு பகுதியில் தான் நடந்திருக்குது எல்லாம். இலங்கை சுற்றுப்புறத்தில், இலங்கை அருகில், இந்த விசினிட்டின்னா பன்னாட்டு கடலில், இந்திய எல்லையில் இங்கேயெல்லாம் வந்து அவன் சுட்டு கொண்டு இருக்கிறான், கயிறை முறுக்கி கொண்டு இருக்கிறான், இதெல்லாம் கிடையாது. இப்படி ஒரு கூட்டறிக்கை பார்ப்பவர்களுக்கு என்ன கிடைக்கும்? இந்தியாவும் எப்படி கவலைப்படுது சொல்லுகிறார்கள், கண்டிக்கிறார்கள். இப்போ கருணாநிதி நேரம் முதலமைச்சராக இருந்தால் இதுக்கு ஒரு விளக்க அறிக்கை, இந்தியாவே கண்டிக்கிறது, நான் முந்தா நாள் கடிதம் எழுதினேன் என்று எழுதுவார். ஒன்றுமே கிடையாது. இவ்வளவு ஒரு ஃப்ராடு, ஒரு மோசடி கும்பல், டெல்லி ஏகாதிபத்திய கும்பல், தமிழ் இனத்தை கருவறுக்கக்கூடிய கும்பல் தொடர்ந்து அதைத்தான் செய்கிறது. அது.